துர்கை அம்மன் பற்றிய அறியப்படாத தகவல்கள். பார்வதியின் உக்ர ரூபம். துர்கை அம்மன் என்பது பராசக்தியான பார்வதி தேவியின் கோபமான போர்க்குணம் மிக்க வடிவம். மகிஷாசுரனை அழிக்க இந்த ரூபத்தை எடுத்தார். சிங்கம் அல்லது புலி என்பது வீரமும் வலிமையும் தைரியத்தையும் குறிக்கும். துர்கை அம்மன் அதை அடக்கி வருவதால் இந்த சக்திகளை நன்கு கட்டுப்படுத்துவாள் என்பது அர்த்தம். பெண்மை சக்தியின் வடிவம். துர்கை அம்மன் உலகை இயக்கும் சக்தியான சக்தியின் நேரடி வடிவம். அனைத்து தேவர்களின் சக்தியின் ஆதாரமாகத் திகழ்கிறாள். தமிழக கோவில்களில் குறிப்பாக சிவன் சன்னதிக்கு அருகே அல்லது பின்னால் துர்கை அம்மனை தரிசிக்க முடியும். அவர் அந்த புனித இடத்தை காக்கிறார். பிள்ளிசூனி கண்ணு திருஷ்டி நீக்க துர்கை அம்மனை வழிபட்டால் தீய சக்திகள், மனதளவிலான பீதி, நிழல் சக்திகள் எல்லாம் விலகும் என்று நம்பப்படுகிறது. துர்கை அம்மன் ஒன்பது வடிவங்களாக நவதுர்கை பூஜிக்கப்படுகிறாள். ஒவ்வொரு ரூபமும் ஒரு சிக்கலான சக்தியின் அடையாளமாகும். படைப்பு, பாதுகாப்பு, அழிவு ஆகியவற்றை குறிக்கின்றன. வெள்ளிக்கிழமைகள், அமாவாசை, நவராத்திரி இவை துர்கைக்கு மிக பிரத்யேகமான நாட்கள். சிவப்பு மலர்கள், எலுமிச்சை மாலைகள், ஆலகு குத்தல் போன்று பலவிதமான விரதங்கள் அம்மனுக்காக நடத்தப்படுகின்றன. உள் சக்தியை எழுப்பும் தெய்வம் துர்கை அம்மன் வெளிப்படையான பாதுகாப்புக்காக மட்டுமல்ல, உங்களுக்குள் உறைந்த தைரியம், தெளிவு, உளவுத்தன்மையை எழுப்பும் சக்தியாகவும் இருக்கிறாள். துர்கை அம்மனின் அருளால் உங்கள் வாழ்க்கையின் இருட்டுகளை போக்குங்கள். அவர் உங்கள் காவல்தாயும் உள்போராளியும். இது போன்றும் மேலும் பல மறைக்கப்பட்ட ஆன்மீக தகவல்களுக்கு
நமது ஃபேக்ட்ஸ்டே channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம் பாரம்பரியத்தை அறிந்து கொள்வோம், பகிர்ந்து கொள்வோம்.